வழக்கமாக கோவில் வாசல்களில் நம்ம பூக்கடை, அர்ச்சனை கடையெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் வழியெங்கும் ஸ்டேஷனரி கடைகளை பார்த்துருப்போமா? இந்த கோவிலின் பாதை முழுவதும் பேனா, பென்சில், புத்தக கடை தாங்க. நம்ம கலைமகள் மகா சரஸ்வதி கோவில் கொண்டிருக்கும் koothanur ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழகத்திலே இங்கே மட்டும்தான் சரஸ்வதி மூலவராக இருக்கிறாங்க. திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் வட்டத்தில் அமைந்துள்ள ஊர் பூந்தோட்டம். பூந்தோட்டத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இந்த கோயில் இருக்குது. புராண காலத்தில் அம்பாள்புரி என்று அழைக்கப்பட்ட இந்த ஊரை பிற்காலத்தில் இரண்டாம் ராஜராஜ சோழன் தன் அவைப்புலவர் ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதால் koothanur என்று பெயர் பெற்று விளங்குகிறது. கருவறையில் சரஸ்வதி தேவி வெண்ணிற ஆடை உடுத்தியவராக வெண் தாமரை மலரில் பத்மாசனத்தில் வீற்றிருக்கிறார். வல மேல்கரத்தில் அட்சமாலை ஏந்தி, வல கீழ்கரத்தில் சின்முத்திரை காட்டி, இடது மேல்கரத்தில் அமிர்த கலசம் ஏந்தி, இடது கீழ்கரத்தில் புத்தகம் கொண்டு எழிலார்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். ottakoothar தேவியின் மீது கொண்ட தீராத பக்தியினால் தினமும் வேண்டி வர கலைமகள் ஒரு நாள் தன் வாய் தாம்பூலம் வழங்கி ஆசீர்வதிக்க மிகப்பெரிய புலவரானார். கம்ப ராமாயணத்தின் நீட்சியான உத்தரகாண்டம் எழுதியது இவர் என்பது சிலர் மட்டுமே அறிந்தது. இந்த காண்டம் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு பிறகு நடந்தவற்றை பற்றி சொல்வது. இவர் சரஸ்வதியின் அருள் பெறும் காட்சி ஆலயத்தில் இருக்கிறது. விஜயதசமி நாளில் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து வித்யாரம்பம் செய்த பிறகே பள்ளியில் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அதாவது பூஜைகளுக்கு பின்பு குழந்தையின் கரம் பிடித்து நெல்லில் முதல் அட்சரமாகிய அ என்று எழுதுவது. பேனா வாங்கி ஐந்து ரூபாய் அர்ச்சனை சீட்டோடு சரஸ்வதி தேவியின் பாதங்களில் வைத்து ஆசை பெற்ற பின்பு உபயோகிப்பது என்பது வெற்றிக்கு வழிகோலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முக்கியமான தேர்வுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்திற்கு வந்து கலைமகளை வணங்கி ஆசை பெற்று செல்பவர் தினமும் ஆயிரம் ஆயிரம் பேர். சரஸ்வதி பூஜை என்று மட்டும் விரதம் இருந்து பக்தர்களே அம்பிகையின் திருவடிகளில் மலர் கொண்டு அர்ச்சிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்க அம்சம். விசேஷ நாட்களிலும் சரஸ்வதிக்கு உரிய புதன்கிழமைகளிலும் அம்பிகைக்கு தேனும் பாலும் அபிஷேகம் செய்தால் கல்வியில் மிகச்சிறந்த முறையில் தேர்ச்சி பெறலாம் என்பது ஐதீகம். கோவிலிலே சமையல் வேலை செய்து கொண்டிருந்த வரதனை கார்மேக புலவனாக்கிய தாய் திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரி. ஒட்டக்கூத்தரை மகா புலவனாக்கியவர் இந்த மகா சரஸ்வதி தாய். நீங்கள் இசை, பாடல், நடிப்பு முதலான எந்த கலை தொடர்புடையவராக இருந்தாலும் வருடம் ஒரு முறையாவது வாருங்கள். நன்றி. இன்னும் ஒரு பதிவிலே சந்திப்போம்.